வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக இழப்பு என்று ஏற்பட்டால் நம் மனம் துடித்துடித்து போய்விடும். ஆனால் துறவியர்களின் மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்கள் ஏன் அழ வேண்டும் என்று கேட்பார்கள். அது பற்றிய ஒரு கதையைத்தான் நாம் இங்கே பார்க்க போகின்றோம். துறவி ஒருவர் தன் மனைவியோடு ஒவ்வொரு ஊராகச் சென்று கொண்டிருந்தார். பிச்சை எடுத்து அதில் கிடைக்கும் உணவை இருவருமே உண்டு வாழ்ந்து வந்திருந்தனர். இருவருமே இவ்வாறு பயணம் செய்து காசி மாநகரை அடைந்தனர். அருள் ஒளி வீசும் அவர் திருமுகத்தையும் அழகே உருவான அவர் மனைவியையும் கண்டு அந்த நகர மக்கள் வியந்தனர். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு மண்டபத்தில் இருவரும் தங்கினார்கள். நாள்தோறும் இருவரும் கோவிலுக்குச் சென்று இறைவனை வழிபடுவார்கள். பிறகு பிச்சை எடுப்பதற்காக நகரத்திற்குள் செல்வார்கள். திடீரென்று அவரது மனைவியின் உடல்நிலை மோசமாகிவிட்டது. பிச்சை பெற அவர் வெளியே சென்றிருந்த போது அவள் இறந்து போய்விட்டாள். நகர மக்கள் எல்லோரும் அங்கு வந்தனர். இளமையும் அழகும் வாய்ந்தவர், நற்பண்புகள் வாய்ந்தவர் இந்த பெண்மணி. இவர் இப்படி திடீரென்று இறந்து விட்டாரே என்று மனம் தாங்காமல் அழுது புலம்பிக் கொண்டு இருந்தனர். பிச்சை எடுத்த உணவோடு அந்த துறவி அங்கே வந்தார். தன் மனைவி இறந்து கிடப்பதைக் கண்டவர், சாகக்கூடியவை செத்துத்தானே போகும் என்று சொல்லிவிட்டு ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்தார். சிறிது நேரம் கழித்து தான் கொண்டு வந்த உணவை உண்ணத் தொடங்கினார். இவரின் நடவடிக்கையைக் கண்ட மக்களால் சிறிதும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. துறவியாரே, இறந்துவிட்ட இவர் உங்கள் மனைவி. ஆனால் அது கூட தெரியாமல், அது கூட உணராமல் இப்படி அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றீர்களே, இது நியாயம்தானா என்று கேட்டார்கள். துறவியார் அவர்களை அமைதியாக பார்த்தார். நான் சாதாரணமாக மனிதனாக இருந்த பொழுது இவள் என் மனைவி. நான் துறவியான பொழுது இவளும் எல்லாவற்றையும் துறந்து என்னோடு வந்தவள், அவ்வளவுதான் என்று பதில் சொன்னார். ஐயா, முன்பின் அறிமுகம் இல்லாத நாங்களே இந்த பெண்மணியின் இறப்புக்காக இப்படி அழுது புலம்புகின்றோம். ஆனால் இவர்களோடு நீண்ட காலம் தொடர்புடைய நீங்களோ எதுவும் நடக்காதது போல் அமைதியாக இருக்கின்றீர்களே, இது எல்லாம் நியாயமா என்று அவன் கேட்டான். அதற்கு அந்த துறவி, உயிரோடு இருந்தபோது இவளுக்கும் எனக்கும் தொடர்பு இருந்ததுதான். இவளுக்காக நான் எவ்வளவோ கடமைகளைச் செய்தேன். இவளும் எனக்காகவே வாழ்ந்தாள். இப்பொழுது இவள் வேறு உலகம் சென்று விட்டாள். எனக்கும் இவளுடைய உடம்பிற்கும் எந்த தொடர்பும் இல்லை. பிறகு நான் எதற்காக அழ வேண்டும் என்று திருப்பிக் கேட்டார் அந்த துறவி. பார்த்தீர்களா, துறவியின் மனப்பான்மை உலக வாழ்வில் பற்றின்றி இப்படித்தான் இருக்கும். அவர்களது உணர்வையும் புரிதலையும் தவறென்று நாம் எப்படி சொல்ல முடியும்? ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு கதையுடன் சந்திப்போம். இதுவரை எனது Narmi Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.